உலகம் போற்றும் உத்தம தலைவர், பார்ப்போற்றும் பாரத பிரதமர், அஞ்சா நெஞ்சுரம் படைத்த நமது Narendra Modi ஐயா அவர்களின் பதினோரு ஆண்டு கால சாதனை விளக்க கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எனது அன்பு வழிகாட்டியும் பாசமிகும் அண்ணனுமான மாநில பொதுச் செயலாளர் திரு கருப்பு முருகானந்தன் அவர்கள் வருக வருக வரவேற்று மற்றும் ஏனைய அனைத்து நிர்வாகிகளையும் வரவேற்று, பிரதமர் பதினோரு ஆண்டுகள்ல என்ன சாதிச்சாரு அந்த புள்ளி விவரத்தோட டேட்டா பசங்க பேசுறதுக்கு அண்ணன் ரெடியா இருக்காங்க. நான் ஒரு சில சில விஷயங்களை மட்டும் சொல்லி முடிச்சார். அதாவது பாத்தீங்கன்னா, முதல் முறை பிரதமர் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே இந்த டிஜிட்டல் இந்தியா, பணமெல்லாம் பரிவர்த்தனை அப்படிங்கிறத கொண்டு வந்தார். அப்ப இந்த ரீகவுண்டிங் மினிஸ்டர் ஒருத்தர் முன்னாடி இருந்தார்ல, ப சிதம்பரம், அவர் வந்து சொன்னாரு, இந்தியாவுல அறுபது பர்சன்டேஜ் கிராமங்கள்ல வந்து என்ன மின்சாரமே கிடையாது, எப்படி டிஜிட்டல் இந்தியா சாத்தியம்னாரு. ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷம் ஆண்டு ஆட்சி பண்ணாங்க, அவங்க தோல்வி அவங்களே அப்பயே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு பணமில்லா பரிவர்த்தனை, டிஜிட்டல் இந்தியா பயனா பயன்படாத ஆட்களே கிடையாது. நம்ம இருக்க அத்தனை பேரும் அதை பயன்படுத்துவோம். ஒரு மகத்தான சாதனை அது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அதோடு கூட தாயுள்ளம் கொண்ட பாரத பிரதமரோட எண்ணத்துல தோணுனது குடிசை இல்லா இந்தியா பாரதத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உள்ள ஒரு சின்ன விஷயம், அந்த அமோதி தொகுதின்னு ஒன்று இருக்கும், காங்கிரஸோட கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த அமோதி தொகுதியில பாத்தீங்கன்னா காங்கிரஸோட நீண்ட நிறைய வரலாறு இருக்கும். காங்கிரஸோட நேரு முதற்கொண்டு இந்திரா காந்தி முதற்கொண்டு அங்க போய் அந்த குடிசை வாழ் மக்களோட வந்து நின்று போட்டோ எடுத்து பேப்பர் செய்தியில போட்டு, சில்வர் ஸ்பூன்ல பிறந்தவங்க நம்மளோட வந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாக்களிச்சு தேர்ந்தெடுப்பாங்க. அப்புறம் ராஜீவ் காந்தியை வாக்களிச்சு தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் நிறைய பேர் தேர்ந்தெடுத்தாங்க. சோனியா காந்தியை தேர்ந்தெடுத்தாங்க, ராகுல் காந்தியை கூட தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா அந்த குடிசை வந்து குடிசையாவே இருந்துச்சு. ஆனா நம்ம பாரத பிரதமர் வந்து குடிசை மாற்று வாரியம் கொண்டு வந்து குடிசை இல்லா இந்தியா உருவாக்குற பெரம்பலூர்ல இருக்கிற கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பது வீடு கட்டி கொடுத்திருக்காரு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், அது சான்று. அதோட விவசாயிகளுக்கு பிரதமர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, விவசாயிகளுக்கு வந்து காலகாலமா சுதந்திர இந்தியாவில பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு செய்யணும்னு நினைச்சு மத்திய அரசோட சில பிரதமர்கள் செஞ்சாலும் கூட அது முழுசா வந்து சேராது. அது அனைவரும் அறிந்த ஒண்ணுதான். அதை வந்து நேரடியா வங்கி கணக்கு ஆரம்பிச்சு எந்த புரோக்கர் கமிஷனும் யாருக்கும் இல்லாம, எந்த வட்டம் மாவட்டம் செவ்வகம் யாருக்கும் காசு கொடுக்காம நேரடியா அக்கௌண்ட்ல வந்து மூணு நாலு மாசம் வருது ரெண்டாயிரம் வருது. மிகப்பெரிய சாதனை அது.
அதை வந்து செஞ்சு காட்டி சாத்தியமாக்கினார். அதோட கூட பாத்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் மக்காச்சோளம் தான் பெரிய அளவுல வந்துட்டு பயிர் பண்ற மாவட்டம். வானம் பார்த்த பூமி நம்ம மாவட்டம். நம்ம மக்காச்சோளம் பாத்தீங்கன்னா விதை போட்ட உடனே சீக்கிரம் வந்துட்டு மழை இல்லைன்னா காஞ்சிரும். கருது வந்தோம்னா அதீத மழை வந்தா முளைச்சு போயிடும். நமக்கெல்லாம் தெரியும், இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மக்காச்சோளம் நம்ம பயிர் பண்ணும் போது நான் ஏகப்பட்ட நஷ்டம் அடைஞ்சிருப்போம். அப்போ பயிர் காப்பீடு திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தார் பாரத பிரதமரோட பயிர் காப்பீடு திட்டம்னு. நிச்சயமா சொல்றேன், எல்லாருக்கும் உங்களோட மனசாட்சிக்கு தெரியும், பயிரே விளையலனாலும் நமக்கு வந்து அந்த ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சுல இருந்து இருபதாயிரம் வரைக்கும் நம்ம அக்கௌண்ட்ல வந்து விழுந்துச்சு. அதை சாதிச்சு காட்டாரு விவசாய வாழ வச்சவர் பாரத பிரதமர் Narendra Modi. இது வந்து நம்ம மாவட்டத்துல மக்காச்சோளம்ன்றதால சொல்றேன், அந்தந்த பகுதியில வந்து எந்தெந்த பயிர் இருக்கோ அந்த பயிரோட வாழ வச்சவர், அந்த விவசாயிகளை வாழ வச்சவர் நம்ம பாரத பிரதமர் Narendra Modi தான். அது மிகையாக. அதோட பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காரு பிரதமர். எதிர்கட்சிக்காரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்துட்டு ஏன் அதை பண்றாரு இதை பண்றாரு, சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாரு, அப்படி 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 வந்தாங்க. மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருந்தது என்ன, கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறினாதான் அது உண்மையான தர்மம், காலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. அதேதான் Ambedkar சொன்னார், சட்டம் இயற்றும் போதே இந்த சட்டம் தற்காலிகமானதுதான், கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறணும் அப்படின்னு. அதன் அடிப்படையில தான் நம்ம பிரதமர் வந்து பிரதமர் அமைச்சர் வந்து நிறைய சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்துச்சு. சிறப்பு அந்தஸ்துக்கு ஜம்மு காஷ்மீருக்கு கேன்சல் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய குடியுரிமை சட்ட மசோதா கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய வளர்ச்சி நோக்கி கொண்டு போனாங்க. இந்த மாதிரி நம்ம இளைஞர்களுக்கு வந்து திறன் மேம்பாட்டு, ஸ்கில் டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு திறன் மேம்பாடு, அதுக்கு வந்து அவங்களுக்கு இளைஞர்கள் கத்துக்கிறதுக்கான சம்பளமும் கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணி அவங்க வந்து சுயமா தொழில் பண்றதுக்கு முத்ரா கடனை கொடுத்து இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களை வந்து பாரத பிரதமர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல நமக்கெல்லாம் தெரியும், நம்மளாம் கிராமத்துல வந்து வந்தவங்க, ஊருக்கு ஒதுக்கப்புறமா நல்லா வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடியும் இருந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தாய்மார்கள்லாம் ஒதுங்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு சூழல் இருந்துச்சு. இந்த சூழலை வந்து மாற்றி வீட்டுக்கு ஒரு கழிப்பறை அமைக்கணும்னு சொல்லிட்டு அமைச்சு கொடுத்தவர் நம்ம பாரத பிரதமர் Narendra Modi. இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் அடுக்கிட்டே போறோம். தொடர்ந்து வந்து மக்கள் மக்கள் மக்கள்னு இந்திய அரசியல் அரசியல் வரலாற்றுல காமராஜருக்கு அப்புறம் மக்களை பத்தி அதிகமா யோசிக்கிறது, அதிகமா சிந்திக்கிறது நம்ம நவீன காமராஜர் பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்தியாவோட பாதுகாப்பு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ஜம்மு காஷ்மீர் தீவிரவாதிகள் வந்து உள்ளார வந்து அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, நிறைய அட்டூழியம் நடந்துட்டு இருந்துச்சு, நிறைய வந்து அட்டாக் நடந்துகிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு தவிடுபொடி ஆக்குறது, இதெல்லாம் வந்து குறைஞ்சது பிரதமரோட இன்னைக்கு உலக நாடுகளே வந்து உற்று நோக்கிட்டு இருக்கு. பாரதத்தை வந்து ஒரு காலத்துல சோமாலியாவில பார்த்த மாதிரி பார்த்தாங்க உலக நாடுகள். இன்னைக்கு வந்து எந்த ஒரு இந்திய குடிமகனும், எந்த ஒரு தமிழக குடிமகனும், உண்மையான இந்திய குடிமகன், உண்மையான தமிழக குடிமகனும் பாரத பிரதமர் Narendra Modi அவர்களோட செயலை வந்து இருக்க மாட்டான் நிச்சயமா. இங்க இருக்க சில புல்லூரிகள், இங்க இருக்க சில அறிவாளி அல்லக்கைகள், திராவிட எச்சத்தில் மிச்சம் சும்மா இருக்கிறதால விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதால வந்துட்டு ஆஹ் மடை மாத்துறது, நெரட்டிவ் செட் பண்றது, இந்த மாதிரி விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உடைக்கணுங்கிறதுக்காக தான் இங்க வந்துருக்க நம்ம மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், டாக்டர்கள், மற்ற வழக்கறிஞர்கள், நான் கூப்பிட்டவொடனே அந்த நம்ம தொழிலதிபர்கள், நம்மள வந்து இவங்கெல்லாம் நம்மளோட வளர்ச்சிக்கு மிக முக்கியமானவங்க. இவங்கெல்லாம் வந்து மனமார நீங்களாம் வந்து போய் வெளியே சொல்லணும். நிச்சயமா பிரதமரோட திட்டத்தையும் பிரதமரோட நல்ல செயல்களையும் நீங்களா போய் வெளியே சொல்லணும். நீங்களா ஒவ்வொருத்தரும் ஒரு டீ ஓட்டர். ஸோ நீங்களா சொல்லணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.